om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுவதற்காக தான் உன் அப்பன் murugan தனியாக உன்னை தேடி வந்தேன். இப்போதாவது நான் சொல்கிறத முழுசா கேளு. கைகூப்பி கெஞ்சி கேட்டு உன்னிடம் பணிந்து நின்று கொண்டிருக்கும் உன் அப்பன் murugan காரணமில்லாமல் இப்படி சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? உன் வாழ்க்கையில் இத்தனை நாளாக நான் சொன்னதை சரியாக கேட்டும் கேட்காமலும் அலட்சியமாக நடந்து பல விஷயங்களில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இனிமேலும் அப்படிப்பட்ட கஷ்டத்தை நீ அனுபவிக்க கூடாதுன்றதுக்காக தான் உன்னை தேடி வந்து எல்லா பிரச்சனைகளையும் தகர்த்தெறிந்து உன்னை காப்பாற்றி உனக்கான நல்லதை செய்வதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். பச்சோந்தி எப்போவுமே தன்னுடைய உணவுக்காக மட்டும்தான் தான் இருக்கிற இடத்துக்கேற்றாற் போல நிறத்தை மாற்றிக்கிட்டு தன்னுடைய உணவை எடுத்து சாப்பிடும். ஆனால் மனிதன் எப்போதுமே தன்னுடைய ஒரு சிறு தேவைக்காக கூட எப்போது எப்படி வேணும்னாலும் மனம் மாறக்கூடியவனாக, மற்றவங்க முன்னால் நடிக்கக்கூடியவனாக, குணம் மாறி மாற்றி மாற்றி பேச்சை பேசக்கூடியவனாக இருக்கான். மொத்தத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டியது பச்சோந்தியிடம் அல்ல, மனிதர்களிடங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறக்கூடிய, மாற்றி மாற்றி பேசக்கூடிய மனிதர்கள் இருக்கும் இந்த கலியுக காலத்தில் நீ எல்லாவற்றையும் கவனமாக, எல்லாரிடத்திலும் கவனமாக நடந்து கொள்ளும் போதுதான் உன் வாழ்க்கை சரியாக சிறப்பாக இருக்கும். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதானே தவிர உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிடையாது. யார் எப்படி இருந்தாலும் நீ உன்னை உயர்வாக மதிக்க கற்றுக்கோ. உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்க கூட மறுபடியும் உன்னை தேடி வரும்படியும், உன்னை பிடிச்சவங்க உன்னை நேசிக்கும்படியும், உன்னை பிடிக்காதவங்க உன்னை விட்டு விலகும்படியும் நீ உன்னுடைய செயல்களையும் நடத்தையையும் சரியாக அமைச்சுக்கோ என் செல்வமே. கடல் அலைகளில் காலை நனைச்சு ஆனந்தமாக விளையாட விரும்புகிற ஆசைப்படுகிற உன் மனம் ஆழ்கடலில் நடுக்கடலில் கப்பலில் பயணிக்கும் போது மனசுல ஒரு பதைபதைப்பையும் நடுநடுக்கத்தையும் கொடுக்கும். அதே போலதான் வாழ்க்கையும். பெரிய பெரிய இன்பங்களுக்கு ஆசைப்பட்டு சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்து விடாதே. நடுக்கடல்ல பயணம் செய்வதை விட கரையின் கடலில் நிற்கும் போது ஆழ்கடலில் போகாம கால் நனைச்சு விளையாடுறது தான் ஆனந்தம். அதே போல வாழ்க்கையிலையும் பெருசா எல்லாத்தையும் ஆசைப்படாம, பெருசா எல்லாத்தையும் எதிர்பார்க்காம கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை அனுபவிக்க தயாராகு. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி நீ எதிர்பார்க்குற ஆனந்தமும் இன்பமும் மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையில மறுபடியும் கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்பவுமே எந்த விஷயத்தையுமே எந்த மனிதரையுமே கூட வெளியில பார்க்கறத வச்சு உண்மை இதுதான், இவங்க இப்படிதான்னு முடிவுக்கு வந்துடக்கூடாது.
ஏன்னா கற்கண்டும் கண்ணாடியும் பார்ப்பதற்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டா தானே அதே போலதான் உறவுகளும் பார்ப்பதற்கு நல்லா அழகா நல்லதையே நினைக்கக்கூடியவர்களாக வெளியில காட்டிக்கிட்டாலும் அவங்களுடைய உள்மனசு எப்படிப்பட்டது, அவர்களுடைய ஆழ் மனசுல என்ன யோசிக்கிறாங்கன்றத நீ பழகும்போதுதான் புரிந்து கொள்வாய் என் செல்வமே. ஆபத்துக்கு பாவம் பார்க்கறது தப்பு இல்லை. ஆனால் இன்னைக்கு பாவம் பார்க்கறதே உனக்கு ஆபத்தாக முடியக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் மிக மோசமானவங்களா இருக்காங்க. அடுத்தவங்களுக்காக ஐயோ பாவம்னு எதையாவது உதவி செய்கிறேன்னு சொல்லி நீ சிக்கல்லையும் பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்காத. ஆத்திரத்தில் கோபமாக 1000 வார்த்தைகள் பேசும் பெண்ணிடம் அன்பாக ஒரு வார்த்தை பேசினா அவ கரைஞ்சு போயிடுவான். அதே போலதான் மனிதர்கள் எல்லாரையும் நீ கோபத்தாலேயே நினைச்சதை அவங்க கிட்ட சாதிச்சுக்கணும்னு நினைக்காம அன்பை கொடுத்து பாசத்தை கொடுத்து பழகும்போது அது உனக்கு நல்லதாகவே இருக்கும். நீ யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் பொறுமையா நிதானமா கவனமா யோசிச்சு பேசும்போது அது எந்த விதத்திலும் உனக்கு பிரச்சனையாக இருக்காம உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன் பாசம் முழுவதும் உன் பக்தி முழுவதும் என்னை நோக்கி இருக்கும்போது நீ எந்த கவலையும் கலக்கமும் கொள்ள தேவையில்லை என் செல்வமே. எப்பவுமே நீ எந்த இடத்துல இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் என்ன பேசினாலும் எதையுமே பெருசா நினைக்காத. நீ இல்லாத நேரத்துல மற்றவங்க என்ன நினைப்பாங்க என்ன பேசியிருப்பாங்கன்னு உனக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த உலகத்தில் எந்த உறவும் யாருக்குமே சொந்தமாக இருக்க முடியாது. ஏன்னா எல்லா மனிதர்களும் ஒருவருக்கு நேராக ஒரு மாதிரியும் முகத்துக்கு நேராக ஒரு மாதிரியும் முதுகுக்கு பின்னால இன்னொரு மாதிரியும் அவரை பற்றி குறை சொல்லக்கூடியவங்களாகவும் தான் இருக்காங்க. அதனால உன்னை பற்றி யார் எப்படி சொன்னாலும் நல்ல விதமாக பேசினாலும் கெட்ட விதமாக பேசினாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கும்படி ஒரு பெரிய குறிக்கோளை உன்னுடைய லட்சியமாக வச்சுக்கோ. எல்லாத்தையும் சாதிக்கணும் ஜெயிக்கணும் நினச்சி துடிப்போட இருக்கிற உனக்கு பொறுமையும் நிதானமும் தான் தேவையே தவிர ஆத்திரமும் கோபமும் அல்ல. ஆத்திரப்படுறதையும் அவசரப்பட்டு கோபப்பட்டு பேசுறதையும் நிறுத்திட்டு எல்லா விஷயங்களையும் கவனமாக நிதானமாக யோசிச்சு பேசு. நிம்மதிங்கிறது உன்கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தி படுவது தானே தவிர உன்னிடம் இல்லாததையும் இழந்ததையும் தேடுவதில் கிடையாது என் செல்வமே. உன்கிட்ட இல்லாததையே பெருசா நினைக்காம நீ இழந்ததையே நினைச்சு கவலைப்படாம உன்னிடம் இருப்பதையும் இன்னும் நீ பெறப்போவதையும் நினைச்சு சந்தோஷப்படு. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த விஷயத்தையும் எந்த விதத்திலும் உனக்கு குறைவாக கொடுக்க மாட்டேன். நல்லவங்க யாருமே மற்றவங்களை குறை சொல்ல மாட்டாங்க. நீயும் யாரையும் குறை சொல்லாத, யார் மீதும் குற்றம் சுமத்தாத.
நல்ல பிள்ளையாக இருந்து விட்டு போ. உன்னை குறை சொல்கிறவங்க யாரும் நிச்சயம் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா நல்லவர்கள் ஒருபோதும் அடுத்தவங்க மனசை காயப்படுத்துவதையும் கஷ்டப்படுத்துவதையும் பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. நீ எப்போதும் எல்லாமே போதுன்ற மனப்பான்மையோடு இருக்கும் பட்சத்தில் உனக்கு நான் புதுசாக அறிவுரை சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா எது கிடைச்சாலும் போதாது போதாதுன்னு சொல்கிறவனுக்கு புதையலே கிடைச்சாலும் பலன் இல்லை. ஆனால் என்ன கிடைச்சாலும் போதும் சந்தோஷம்னு மன நிறைவோடு வாழும் மனிதனுக்கு வாழ்க்கை என்பதே மிக சந்தோஷமாக பேரானந்தத்தை தரும் விதத்தில் இருக்கும் என் செல்வமே. எப்பவுமே நீ யார்கிட்டையாவது இரக்கம் காட்டினாலும் சரி, அல்லது நல்லா தூங்கி ஓய்வெடுக்கணும்னு நினச்சாலும் சரி, அது அளவோடு இருந்தாதான் சரியானதாக இருக்கும். ரொம்ப இரக்கப்பட்டு அடுத்தவங்களுக்காக எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு உன்கிட்ட இருக்கிறதையெல்லாம் தூக்கி கொடுத்துட்டு அப்புறம் நீ ஒன்றுமே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய அளவுக்கு இருக்காதே. அதே போல் தூங்கி ஓய்வெடுக்கணும்னு நினச்சி நினச்சி நல்லா ரொம்ப நேரம் தூங்கி சோம்பேறித்தனமாக மாறி அப்புறம் வாழ்க்கையில் முன்னேற முடியலையேன்னு வருத்தப்பட்டா அதுவும் வீணானது தானே. அதனால தான் இரக்கமோ உறக்கமோ எதுவாக இருந்தாலும் அளவோடு வச்சுக்கோன்னு சொல்கிறேன். அதிகம் இரக்கப்படுபவன் ஏமாளியாக மாறுவான், அதிகமாக உறங்குபவன் சோம்பேறியாக மாறுவான். நீ எப்படிப்பட்ட ஆளாக இருக்கணும்? புத்திசாலி பிள்ளையா வாழ்க்கையை ஜெயிச்சு நிற்க போறியா, அல்லது ஏமாந்த பிள்ளையாக வாழ்க்கையில் தோத்து நிற்க போறியாங்கிறத முடிவெடு. உனது கடந்த கால வாழ்க்கையெல்லாம் எப்படி வேண்டுமானாலும் நீ கடந்து வந்திருக்கலாம், எப்படி வேணாலும் உன் கடந்த கால வாழ்க்கை இருந்திருக்கலாம். இந்த நொடியிலிருந்து உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்பு. என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி நீ வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு உனக்கு துணையாக நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போவுமே சிங்கமும் மானும் ஓடும்போது மான் தான் ஜெயிக்கும், சிங்கம் தோத்து போகும். ஏன் தெரியுமா? சிங்கங்கிறது அதனுடைய உணவுக்காக மானை துரத்துது. ஆனால் மானோ தன் உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக ஓடுகிறதல்லவா? மான் உயிருக்காக ஓடும்போது அவ்வளவு பெரிய வலிமை வாய்ந்த சிங்கத்தை விட வேகமாக நிச்சயமாக ஓடும். அதனால வெற்றி பெறுவதற்கு தேவை ஒருவரின் நோக்கம்தான்றதை முக்கியமானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. மான் தான் உயிர் பழைக்கணும் தப்பிக்கணுங்கிறதுக்காக சிங்கத்தை விட மிக வேகமாக ஓடி எப்படி பழைக்குதோ அதே போல நீ நினச்ச காரியங்களில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எல்லாரையும் விட மிக திறமையாக உன்னுடைய வேலைகளை செஞ்சு வாழ்க்கையில் உயரணுன்ற எண்ணத்தோட எல்லா வேலைகளையும் செய்யி.
உன் மனசுல நிறைய ஏக்கங்கள் இருந்தாலும் வாழ்க்கையில எப்போதுமே ஏமாற்றம் மட்டுமே கிடைக்குதே நினச்சி வருத்தப்படாத. சந்தோஷத்துக்கும் உனக்கும் சம்பந்தமே இல்லைங்கிறது போல எப்போது பார்த்தாலும் துக்கத்தையும் தோல்விகளையும் உன் கூட தூக்கி சுமந்துக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வரணும்னு சொல்றதுக்காக தான் இந்த murugan உன்னை தேடி பேச வந்தேன். நான் உன்கிட்ட கெஞ்சி கேட்டு உன்னிடக்கு நல்லது சொல்வதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கிட்டதானே? இனி எல்லாமே கடந்து போயிடும். உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் நான் மாற்றி காட்ட போகிறேன். வயசு ஆக ஆக தான் உனக்கு ஒரு உண்மை புரிய வரும் என் செல்வமே. ஏன்னா கடைசி காலம் வரைக்கும் உன் கூட உனக்கு துணையாக வர்றதுக்கு இங்கே யாருமே கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு மனிதரும் எப்படி தனியாக இந்த வயிற்றிலிருந்து பிறந்து வளர்ந்து பூமியில் உருகுறீங்களோ அதே போல் தனிமைதான் கடைசி வரைக்கும் ஏதோ ஒரு காலகட்டம் வரைக்கும் மனிதனுக்கு துணையாக இருக்குங்கிறத வாழ்க்கை உனக்கு உணர்த்திடுச்சு தானே. இனிமேலாவது யாரையும் எதற்கும் எதிர்பார்க்காம எல்லாவற்றையும் உனக்கு நீயே செஞ்சுக்க பழகு. உன்னை தேவையில்லைன்னு நினைக்கிறவங்கள அப்படி நினைக்கும் போதே விட்டு கடந்து ஓட பழகு. சில சூழ்நிலைகளை அவங்களுக்கே உன் துணை தேவைப்பட்டு உன்னை தேடி வரும்போது அப்போது உன் பதிலை நீ அவர்களுக்கு சொல்லலாம் என் செல்வமே. சில சூழ்நிலையில உனக்கு வேற வழியே இல்லாம வாழ்க்கையோடு போராட வேண்டிய நிர்பந்தம் வரும். அப்படி வாழ்க்கையை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலை வரும்போது தைரியமாக என்ன மனசுல நினச்சிக்கிட்டே நீ போராட தயாரானினா நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை கொடுப்பேன். வாழ்க்கை முழுவதுமே மனிதர்கள் ஏதோ உன்னை தேடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கீங்க. அதான் தினமும் ஏதோ ஒன்றை தொலைச்சிக்கிட்டே தான் இருக்கீங்க. உங்களையே அறியாமல் நீங்கள் தொலைப்பது நிம்மதின்னு இன்னுமா புரியலை? நிம்மதியை தொலைச்சிக்கிட்டு மகிழ்ச்சியையும் சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழ்க்கையையும் தொலைச்சிட்டு நிலையில்லாத இந்த உலகத்தில் காசு பணம் பொருள் வெற்றின்னு எதை எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இது எல்லாத்தையும் தேடி பிடிச்சிட்டாலும் கடைசியில் எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் வெற்று உடம்போடு தான் இந்த உலகத்தை விட்டு உயிர்கள் பிரியுங்கிறதையும் மனிதர்கள் உணர்ந்து கொள்வதற்கான காரணம் வரும், காரியம் வரும், காலம் வரும். எப்போவுமே எந்த விஷயத்தையும் நல்லா யோசித்து செய்ய பழகு. அப்பப்போது ஏதோ ஒன்று யோசித்தோம் உடனே செஞ்சோன்னு இருக்காம நல்லா யோசித்து நிதானமாக காரியத்தில் இறங்கும் போதுதான் உன் வாழ்க்கை களத்தில் உன்னால் ஜெயிக்க முடியும். சும்மா ஆசைக்காக, அடுத்தவங்க பார்வைக்காக, பெருமைக்காக பொய்யாக வாழ்வதை விட உண்மையான பாசத்தோட நேர்மையாக இந்த உலகத்தில் வாழப்பாரு.
உன் மனசில் இருக்க வலிகள் எல்லாம் குறைஞ்சு போய் வேதனைகள் எல்லாம் மறைஞ்சு போய் உன் வாழ்க்கையை அழகாக மாற்றணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதற்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நான் ஒவ்வொன்றா செஞ்சு தரப்போகிறேன். உன் எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளாக வர்றதையும் ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு நீ யோசிக்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஏதோ ஒரு பாடத்தை உனக்கு கற்றுக் கொடுக்க வந்திருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அது என்ன சொல்ல வருதுன்னு நீ தெரிஞ்சுக்கிட்டினா உன் வாழ்க்கையை அழகானதாக மாறிவிடும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இப்போதெல்லாம் எந்த மனிதரும் யாரையும் தேவையில்லாமல் தேடி போகிறதில்ல. யாருக்கான தேடலும் உன்னிடம் இல்லாததால யாரும் உன்னை தேடி வராமல் இருக்காங்க. நீயும் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் வச்சுக்காம நீ நீயாக நிம்மதியாக வாழ்ந்து விட்டு போ. ஏன்னா இந்த உலகத்தில் தேவைக்காக உன்னை தேடி வரும் மனிதர்களை விட யாருக்கும் தேவைப்படாமல் நீ நிம்மதியாக வாழ்வது தானே உனக்கு நல்லது. இனிமேலாவது உனக்காக நீ என்ன செய்யணும், உன் வாழ்க்கைக்காக நீ என்ன செய்யணும்னு யோசிச்சு அதை சரியாக சிறப்பாக செஞ்சுட்டு போ. நீ செய்ததில் என்ன தவறுன்னு தெரிஞ்சு அந்த தவறை திருத்தி கொள்ள முயற்சி செய்யும்போது நான் உனக்கு துணையாக இருந்து சரியான வழிகாட்டி நீ எது செய்கிறதுல சரி எது தப்புன்றதை புரிய வச்சு உன் வாழ்க்கையை முன்னேற்றத்தை நோக்கி நகர்த்தி கூட்டிட்டு போவேன். எந்த மனிதன் தான் செய்வது தவறுன்னு தெரிஞ்சாலும் அதை திருத்திக்க தயாராக இல்லாமல் இருக்கானோ, திருத்த மாட்டேன் நான் செய்கிறது தான் சரின்னு ஆணித்தரமாக வாதாடி வாக்குவாதம் செய்கிறானோ அவன் வாழ்க்கை தான் அழிவை நோக்கி போகும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருந்து உன்னை நல்வழிப்படுத்தி நல்வழி காட்டி உனக்கான விஷயங்களை சிறப்பாய் உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன்.